ஹாய் மக்களை, எப்படி நம்ம போட்டு நாங்களும் ஓட்டுவோம்ல, போட்டில் நாங்களும் போவோம். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் போட். சிம்புத்தேவன் அவரோட இயக்கத்தில் வந்திருக்கிற படம். படம் எப்படி இருக்கிறது வாங்க ஆராய்வோம். சிம்புத்தேவன் அவர் இதுக்கு முன்னாடி இயக்கிய நிறைய ஃபேமஸான படங்கள்லாம் இருக்குது. இரும்புக்கோட்டை முரட்டு சிங்கம், இம்சை அரசன் 23ஆம் புலிகேசி, அப்புறம் அரையன் 305இல் கடவுள், புலி. ஸோ நல்ல ஒரு வெல் நோன் டைரக்டர். அவரோட ஹியூமர் சென்ஸுக்கு அவர் ரொம்ப ஃபேமஸான ஆள். ஸோ கண்டிப்பாக அந்த மைண்ட் செட்டோடு தான் இந்த படத்தை நம்ம பார்க்க வருவோம். ஏன்னா யோகி பாபு அண்டு சிம்புத்தேவன் காம்பினேஷன் எப்படி இருக்குது, படம் கண்டிப்பாக நிறைய நகைச்சுவையாக இருக்கும். எஸ்பெஷலி நிறைய comedy actors like Sam's, MS Bhaskar, Chinni ஜெயந்த்லாம் இருக்கிறதுனால நம்மளோட எதிர்பார்ப்பு வந்து ஒரு வேளை இதுவும் அந்த கேட்டகரியில் வருமோ அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு தான் நம்மெல்லாம் கண்டிப்பாக இந்த படத்துக்கு போயிருப்போம். ஓகே, இது அப்படியே இப்படி இருக்கட்டும். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, யோகி பாபுவும் அவரோட பாட்டியும் வந்து யோகி பாபுவோட தம்பியை வந்து மீட்டெடுக்கிறதுக்காக வராங்க. யாருன்னா அந்த பீச்சில், சென்னையில் உள்ள பீச்சில் போலீஸ்காரங்க அவரோட தம்பியை அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அவரை மீட்டெடுத்து காப்பாற்றிட்டு போகிறதுக்காக யோகி பாபுவும் பாட்டியும் வராங்க. சடனாக பார்த்தா அந்த இடத்துல ஒரு பெரிய அறிவிப்பு, ஒரு இது பரவுது, இந்த மாதிரி ஜப்பான்காரனுங்க குண்டு போட போகிறாங்க அப்படின்னு. ஸோ எல்லோரும் நாலா பக்கமும் தெரிச்சு ஓடுறாங்க. போய் அவன் உயிருக்கு பயந்து தப்பிக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்குன்னு பார்க்குறாங்க. ஸோ யோகி பாபாவும் அவங்க பாட்டியும் ஒரு போட் எடுத்துகிட்டு எஸ்கேப் ஆகலான்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டே இருக்கும்போது சடனாக அந்த போட் 7 பேர் உள்ளே வந்துடுறாங்க. அந்த உள்ளே வந்த 7 பேரோட மொத்தமாக சேர்த்து 9 பேரோட கடலுக்குள்ளே போட்டு போயிட்டு இருக்கு. ஸோ பயணம் எங்கே ஆரம்பிக்குது. இந்த உள்ளே போன அந்த அத்தனை பேருமே டோட்டலாக 9 பேருமே வேறு மொழி, வேறு இனம், வேறு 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 மாநிலத்தை சேர்ந்தவங்க, வேறு வேறு மொழி பேசுகிறவங்க, வேறு வேறு கொள்கைகள் உடையவங்க. அப்படிங்கிறப்ப அந்த அத்தனை பேரும் அந்த 9 பேரும் அந்த போட்டில் ஒன்றா இருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஸ்டோரி அண்டு ஸ்க்ரீன் ப்ளே. இந்த படம் வந்து படம் ஆரம்பிக்கிறப்பே கிரெடிட் போடுறாங்க. இது வந்து 2 ஆங்கில மொழி படத்துடைய தழுவல், அதுலேருந்து அதை ஒரு ரெஃபரன்ஸாக எடுத்து பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி மென்ஷன் பண்ணுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் காப்பி பண்ணணும் மீன்ஸ் ஒரு ரெஃபரன்ஸாக எடுத்து பண்ணுறீங்கிறப்ப உங்களோட ஒர்க் இன்னும் ஈஸியாகும். நீங்கள் உங்களோட ஸ்க்ரீன் ப்ளேவை இன்னும் ஈஸியாக இன்னும் வெரைட்டியாக பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஈஸி வே இருக்குது ஆல்ரெடி. ஏன்னா ஆல்ரெடி அதுக்கு ஒரு பாத்து உங்களுக்கு ரெடியாக இருக்குது. அதை எடுத்து நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணி இன்னும் எப்படி பெட்டராக பண்ணலாங்கிறது உங்கள் ஜாப் ஈஸியாயிரும். என்னோடய ஃபீல் என்னென்னா, இவ்வளோ ஒரு நல்ல ரெஃபரன்ஸ் இருந்து கூட அதை இன்னும் கரெக்டாக பண்ணலையோ அப்படிங்கிற ஒரு சின்ன இது என்னோடய பர்சனல் ஒப்பீனியன், ஒப்பீனியன் டிஃபர்ஸ்.
என்னென்னா, லைஃப் ஆஃப் பைன்னு ஒரு படம் இருக்குது. அதில் ஒரே ஒரு ஆள் தான். நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் பை ஃப்ரேம் அவ்வளோ நல்லா பண்ணியிருப்பாங்க. இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, சிம்புதேவன் உங்களுக்கு ஒரு நல்ல கிராஃபிக்ஸ் டீமும் கிடச்சிருக்கு. ஆக்சுவலி கிராஃபிக்ஸ் ஒர்க் வந்து நல்ல குவாலிட்டியாகவே பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிறப்ப லைஃப் ஆஃப் பையை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்து மேபி அந்த எலமெண்ட்ஸை வச்சு கொஞ்சம் ரெஃபரன்ஸாக வச்சு இன்னும் கூட பெட்டராக பண்ணியிருந்துருக்கலாமோ அப்படிங்கிறது என்னோடய பர்சனல் ஒப்பீனியன். அண்ட் நான் படம் வந்து நல்லா இல்லைன்னு சொல்ல வரல, yeah it is good, but இன்னும் கூட பெட்டராக வந்திருக்கிறதுக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அண்டு இசை ஜிப்ரான் பண்ணியிருக்காரு. படத்துக்கு எவ்வளோ தேவையோ அதை கரெக்டாக பண்ணியிருக்காரு. சம்வேர் கொஞ்சம் லவுடாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது, அதை கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்துருக்கலாம். படத்தோட கேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யோகி பாபு இருக்கார், அவரோட அந்த ஒரு பாட்டி இருக்காங்க. And then MS Bhaskar, Sams, Chinni Jayanth, Gowri and Madhumitha. So இப்படி ஒரு சின்ன பையன், அப்படி ஒரு ஒரு பட்டால ஒரு மொத்தம் 9 பேர் இருக்கிறாங்க. அவங்கவுங்க அவங்க ரோலை நல்லா பண்ணியிருக்காங்க. யோகி பாபு அவர் வேலையை நல்லா பண்ணியிருக்காரு, பரவாயில்ல, அவர் கண்ட்ரோலாக வச்சுருந்துருக்காரு டேரக்டர். இல்லைன்னா சம்டைம்ஸ் அவர் அவரோட வேலை விட்டுருந்தா அந்த படத்தோட அந்த ஒரு எசன்ஸ் அடிபட்டிருக்கும். I think Simbu Devan வந்து யோகி பாபுவை கண்ட்ரோலாக வச்சிருந்து என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுங்கிறத கரெக்டாக அவர்கிட்டேருந்து வாங்கியிருக்காரு. என்ன யோகி பாபுவோட அப்பியரன்ஸை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருந்துருக்கலாம். என்ன ஆயிருதுன்னா எல்லா படத்துலையுமே அவர் ஒரே மாதிரி அந்த ஹேர் ஸ்டைல்லையே இருக்காரா, ஸோ அடுத்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் கூடிய வித்தியாசம் தெரிய மாட்டேங்குது. என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்னென்னா, இதில் யோகி பாபுக்கு பதிலாக மேபி வேறு யாரையாவது நீங்கள் கன்சிடர் பண்ணா படம் கொஞ்சம் சீரியஸான மூவி. ஸோ சிம்புத்தேவனுக்கு காமெடி பிடிக்குங்கிறதுக்காகவே மேபி அந்த மாதிரி ஆர்டிஸ்ட்டை சூஸ் பண்ணியிருக்காரோங்கிறது இது எனக்கு தெரியல. Means I think is the good judge. அவர் நல்ல படங்கள்லாம் எடுத்துறோம், நம்ம அவ்வளோ ஈஸியாக அவரோட யோசனைகளை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. பட் இன்னும் கூட ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு லாரன்ஸ் ராகவேந்திராவை சூஸ் பண்ணியிருந்திருக்கலாமோ, இல்லை ஒரு சூர்யாவை சூஸ் பண்ணி எஸ்ஜே சூர்யாவை சூஸ் பண்ணியிருந்திருக்கலாமோன்னு எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. மேபி எஸ்ஜே சூர்யா மாதிரி ஆள் இதில் எடுத்திருந்தா இன்னும் கூட அது ஒரு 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 டைமென்ஷன் வந்திருக்குமோ அப்படிங்கிறது ஒரு சின்ன சஜஷன், அவ்வளோதான். அண்டு ஒரு வெள்ளைக்காரர் வேறு இருக்கார், அவரும் I think ஒரு ஜென்யூனாக அவரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவரோட வேலையை அவர் கரெக்டாக பண்ணியிருக்காரு. MS Bhaskar, actually MS Bhaskar மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டு நமக்கு கிடைக்கிறப்ப நீங்கள் எம்எஸ் பாஸ்கர் சார்கிட்ட ஒன்று கொடுத்தீங்கன்னா அவர் உங்களுக்கு 10 திருப்பி கொடுப்பார். அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மர். அவரே ஒரு ஹோம்ஒர்க்லாம் பண்ணிட்டு வருவார். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆளை கையில் வச்சுருக்கும் போது அவரை சரியாக என்ன யூஸ் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஃபீல். படம் எஸ்பெஷலி ரைட்டிங் பற்றி பேசணும் அப்படின்னா அந்த டயலாக்ஸ் எல்லாமே சட்டாயர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. எஸ்பெஷலி அவர் என்ன பண்ணியிருக்கார், அந்த காலத்து பிக்சரைசேஷன்ஸ்க்கு இந்த காலத்து அரசியலில் பேசியிருக்காரு, யாருடைய மனசையும் நோகாமல். அங்கே தான் சிம்புத்தேவன்கிற ஒரு ரைட்டர் ஷைன் ஆகிறாரு. படத்தில் கொஞ்சம் நிறைய ஃப்ளாஸ்லாம் இருக்குது, அதை கொஞ்சம் கவனிச்சிருக்கலாம். MS Bhaskar especially costume change பண்ணுறது, அது சடனாக அவர் மட்டும் எப்படி சேஞ்ச் பண்ணார், அதே மாதிரி இயற்கை உபாதைகள் கழிப்பதெல்லாம் எப்படி அப்படிங்கிறத கொஞ்சம் இங்கே அங்கே காமிச்சிருந்துருக்கலாம். அது காமிக்காமல் இருந்தது கொஞ்சம் இலைமறைக்காயாக பண்ணியிருந்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் வருது. எல்லாத்தையுமே பண்ண முடியாதுதான், பட் சில கேள்விகள் வருது இல்லையா, அந்த கேள்விகளை மைண்டில் வச்சு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி அதுக்கு ஆன்சர் பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ எப்படி இருக்கிறது படம்? ரொம்ப மோசம்லாம் சொல்ல முடியாதுங்க. உண்மையாக அவருக்கு கிடைச்ச பட்ஜெட்டில், அவருக்கு இருந்த பட்ஜெட்டில் அவர் நல்லா பண்ணியிருக்காரு. என்னென்னா ஒரு ஒன்லைனராக, ஒரு க்ரியேட்டிவ் திங்கராக வெரி குட் ஸ்டோரி அது. பட் அந்த எக்ஸிக்யூஷனில் இன்னும் கூட கொஞ்சம் சீரியஸ்னஸோடு பண்ணியிருந்தா இங்கே இருக்கிற படம் இங்கே போயிருக்குன்னு நினைக்கிறேன். Otherwise very good movie. Simbudevan sir நல்ல ஒரு முயற்சி. இன்னும் மென்மேலும் நல்ல படங்கள் கொடுக்க இன்னும் நாங்கள் அந்த ஒரு இம்சை அரசன் மாதிரி மூவிக்கு வெயிட் பண்ணுறோம். ப்ளீஸ் வாங்க வேகமாக 24ஆம் புலிகேசிக்காக ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். மக்களே, இது ஒர்த் வாட்ச், மிஸ் பண்ணாதீங்க, போய் பாருங்கள்.